நாம் ரொம்ப வித்தியாசமான ஒரு காலகட்டத்தில் வாழ்கிறத பார்க்க முடியுது. கிறிஸ்தவ போதனைகளுடைய தரம் மிக மிக வித்தியாசமான ஒன்றாக மாறிவிட்டது. பெரும்பாலான போதகர்கள் தேவனுக்கு ஒரே ஒரு வேலை தான் இருக்கிறது மாதிரி காட்டுறாங்க. என்ன வேலை என்றால் நம்மை ஆசீர்வதிப்பது. நாம் ஜெபம் செய்யணும், நாம் உபவாசம் இருக்கணும், நம்ம காணிக்கை கொடுக்கணும், நாம் விசுவாசிக்கணும், நாம் ஜெப கூட்டத்துக்கு போகணும், நம்ம ஊழியக்கார்ட்ட போகணும். இவைகள் எல்லாவற்றையும் பார்த்து ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். மற்றபடி அவர் நம்மை பரிசுத்தமாக்குற வேலை செய்கிறார், நீதியின் வழிகளில் நடத்துகிற வேலை செய்கிறார், நமக்கு நல்ல ஆலோசனை கொடுக்கிற வேலை செய்கிறார், நம்மை ஆளுகை செய்கிறார், நமக்கு போதிக்கிறார், நமக்கு தரிசனம் கொடுக்கிறார், தம்முடைய திட்டத்தை நம்மளும் செயல்படுத்துகிறார், நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுத்தருகிறார். இந்த மாதிரியெல்லாம் தேவனுக்கு வேலையே இருக்கிறது மாதிரி இன்றைய போதகருடைய பிரசங்கத்தை கேட்டால் நமக்கு தெரிகிறதில்ல. வேதாகமத்தை பார்த்தா தேவனுடைய வேலைகளை பார்க்கும் பொழுது பரிசுத்தத்தோடு சம்மந்தப்பட்டு தேவனுடைய திட்டத்தோடு சம்மந்தப்பட்டு நிறைய இருக்குது. ஆனால் இன்றைய போதகர்கள் ஒரு வேலை தாங்க அவருக்கு. என்ன வேலைன்னு சொன்னால், உன்னுடைய தேவைகளை நீ சொல்லணும், அவர் உன்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டே இருப்பார். ஆகிய பெரும்பாலான போதகர்கள் ஒரு குறிப்பிட்ட விதமான ஒரு போதனை விதத்தை தெரிந்து கொண்டார்கள். அது என்னவென்றால், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார், உங்களுக்கு அற்புதம் செய்கிறார், உங்களுக்கு அதிசயம் செய்கிறார். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் அதிகமாக எதிர்பார்க்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ அதிகமாக உங்களை ஆசீர்வதிக்கிறார். எவ்வளவுக்கு எவ்வளோ வாக்குத்தத்தங்களை நம்புறீங்களோ அவ்வளோக்கு அதிகமாக உங்களை ஆசீர்வதி. இந்த மாதிரி எந்த டாபிக் எடுத்தாலும், எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் ஸ்பிரிச்சுவல் லைஃப்னாலே ஆசீர்வாதங்களை ஆண்டவர்கிட்ட வாங்குறதான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. சரி, நல்லது இருக்கட்டும். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையவே கிடையாது. ஆனால் ஆண்டவருடைய பிரதானமான ஆக்டிவிட்டி நம்மளை ஆசீர்வதிக்கிறதா அப்படிங்கிறத பைபிள் சொல்லலை. தேவன் தம்முடைய திட்டத்தை நம் வாழ்வில் செயல்படுத்துகிறார், தம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றுகிறார். அந்த மாதிரி காட்ஸ் பிளான், காட்ஸ் பர்பஸ் அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதனுடைய விளைவாக நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். அதுதான் பைபிள் சொல்கிறது. ஆனால் இன்றைய கால போதகர்கள் ஆசீர்வதிக்கிற ஒரு வேலையைத்தான் ஆண்டவர் செஞ்சிட்டு இருக்கிறாரு, அதுதான் ஸ்பிரிச்சுவல் லைஃப் அப்படிங்கிறவர் பேசுகிறாங்க. இந்த மாதிரி பேசுகிற போதகர்கள் தான் நல்ல நிலைமைகளுக்கும் வர முடிகிறதையும் பார்க்க முடிகிறது. அதாவது பெருங்கூட்டம் மக்களுடைய நல்ல ஆதரவையும் பெற முடிகிறது. சரி, இருக்கட்டும். இப்போ என்ன பார்க்குறோன்னா, ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்னு எல்லாம் பேசுகிற பொழுது, ஆனால் அதற்கு அடுத்த ஒன்று சொல்லுவாங்க, என்ன? நீங்கள் காணிக்கை கொடுக்கணும், நீங்கள் தசவாகம் கொடுக்கணும், நீங்கள் விதையாக உங்களுடைய நிலத்தையோ பொருளையோ காணிக்கையோ காசை கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்தா, விசுவாசத்தில் கொடுத்தா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
சரி, ஏன் காணிக்கை கொடுத்தா கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு சொல்கிறோமே? காணிக்கை கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு செயல் என்பதில் சந்தேகம் கிடையாது. நாம் தாராளமாக கொடுக்கணும். நேசிக்கப்படுகிற ஒரு தகப்பனுக்கு பிள்ளைகள் எப்படி கொடுக்கணுமோ கணக்கு பார்க்காம தாராளமாக கொடுக்கணுமோ அந்த மாதிரி கொடுக்கணும். காணிக்கையே கொடுக்க வேண்டாம், நம்ம வாங்குகிற வேலையை மட்டும்தான் வச்சுக்கணும், கொடுக்குற வேலையில் சரி, அப்படி கிடையாது. காணிக்கை தேவனுக்கு மிக மிக நம்ம தாராளமாக கொடுக்க பழகணும். ரைட். ஆனால் இந்த காணிக்கை கொடுக்கிறத சொல்கிற இவங்க பரிசுத்தமாக வாழ்வது தொடர்பாக, நீதியின் பாதையில் நடக்கிறது தொடர்பாக, தேவ சித்தத்தை செய்கிறது தொடர்பாக, ஆவிக்குரிய நற்குணங்களோடு வாழ்வது தொடர்பாக, சாட்சியாக ஜீவிக்கிறது தொடர்பாக, பண ஆசை, பொருளாசை, உலக ஆசை இவைகளை மேற்கொள்வது தொடர்பாக இதை பற்றி ஒன்றும் பேசலையே. பேசினாலும் ஒரு கருவேப்பிலைத்தனமாக நானும் பேசாமல் இல்லை அப்படின்னு காட்டுறதுக்கு கொஞ்சம் பேசுகிறோம். இவைகளெல்லாம் நீங்கள் ஏன் பேசலை? காணிக்கையை பற்றி மட்டும் பேசுகிறீங்க. ஆசீர்வதிக்கிற ஆசீர்வதிக்கிற சொல்லுகிற இன்னொரு பக்கத்தில் கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் கொடுத்தாதான் நீங்கள் இந்த மாதிரி விசுவாசிக்கிற எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு ஆண்டவர் தர முடியும். நீங்கள் கொடுக்கலாம் ஆண்டவர் தர முடியாது. அதாவது கொடுக்கின்ற ஒரு செயல்தான் ஆண்டவரை ஆசீர்வதிக்க வைக்கிறது. அப்போது நம்ம நீதியாக வாழ்கிற ஒரு செயல் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று தரும் என்று ஏன் போதிக்கக்கூடாது? பரிசுத்தமாக வாழ்கிற ஒரு செயல், தேவ உறவுடன் நடக்கின்ற ஒரு செயல், தேவ சித்தத்தை செயல்படுத்துகிற ஒரு செயல், தேவனுடைய ஆவியால் நடத்தப்பட்டு தேவனுக்கு சாட்சியாக இருக்கிற ஒரு செயல், தேவனுடைய நோக்கங்களை நிறைவேற்றுகின்ற ஒரு உயர்தரமான வாழ்க்கை செயல், இவைகளெல்லாம் ஆசீர்வாதங்களை கொண்டு வரும் என்று ஏன் சொல்லவில்லை? இவைகளை குறித்து பேசுகிற பொழுது இவர்கள் சொல்லுகிற காரியம் என்னவென்றால் ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். இல்லைங்க, நீங்கள் நீதியின்படி வாழ்ந்தா தான், உண்மையின்படி வாழ்ந்தா தான், நீங்கள் பரிசுத்தமாக வாழ்ந்தா தான், நீ நற்குணங்களோடு வாழ்ந்தா தான், நீங்கள் கீழ்ப்படிந்து வாழ்ந்தா தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அப்படி ஒன்றும் கிடையாது. ஏன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதங்களுக்கு நிபந்தனையே கிடையாது. ஆண்டவர் எல்லாவற்றையும் சிலுவையில் செஞ்சு முடிச்சிட்டார். இப்போ நீங்கள் ஆசீர்வாதங்களை எதிர்பார்க்க வேண்டியது, அனுபவிக்க வேண்டியதும், நீங்கள் நல்லா ஆசீர்வாதங்களை பெற்று காசு பணம் ஆஸ்தி அந்தஸ்து எல்லாத்தையும் பெற்று நல்லா சொகுசாக வாழணும். இதுதாங்க அந்த அடிப்படையில் பேசுகிறாங்க. அதாவது நம்ம நீதியாக வாழ்கிறது, உண்மையாக வாழ்கிறது, பைபிளெல்லாம் அதை பார்க்குறோம். நம்ம சுவிசேஷத்தில் தான் பார்க்குறோம், நிருபங்களை தான் பார்க்குறோம், எப்படி வாழணுங்கிற விஷயம் நிறைய வருது. இதையெல்லாம் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க இந்த மாதிரி வாழ்ந்தாதான் ஆண்டவர் ஒன்று ஆசீர்வதிப்பாருங்கிறது நீ என்னமோ உன் வாழ்க்கைக்கு ஒரு உன் வாழ்க்கை இருக்கிற கிரியைக்கு ஒரு செயலுக்கு அவர் பதில் சொல்கிற மாதிரி செய்கிற மாதிரி இருக்குது. கிரியைகளினால் நீதிமான் ஆகக்கூடாது. சரி, நான் நீதியாக வாழ்ந்து ஆசீர்வதிக்கப்படுவது, பரிசுத்தமாக வாழ்ந்து ஆசீர்வதிக்கப்படுவது, வழியில் நடந்து ஆசீர்வதிக்கப்படுவது, இதெல்லாம் கிரியைகள் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் இவ்வளோ பேசுகிறீங்களே, பேசிக்கிட்டு ஏன் காணிக்கை காணிக்கைன்னு பேசுகிறீங்க? பழைய ஏற்பாட்டு காணிக்கை முறையெல்லாம் கொண்டு வருகிறீங்க, புதிய ஏற்பாட்டோடு பொருந்தாத, புதிய ஏற்பாட்டில் சொல்லப்படாத காணிக்கை முறையெல்லாம் சொல்லுகிறீங்களே, ஏன்?
நீதியின்படி வாழுகிறது கிரியை, பரிசுத்தத்தின்படி வாழ்கிறது கிரியை, நல்ல சுபாவங்களோடு வாழ்வது கிரியை, தேவனுடைய வழியில் நடப்பது கிரியை. இதெல்லாம் கிரியைன்னு சொல்கிறீங்க. காணிக்கை கொடுக்கறது மட்டும் கிரியை கிடையாதா? காணிக்கை கொடுக்கறது மட்டும் நம்முடைய ஒரு ஏதோ செயலை செஞ்சு அதுக்கு பதில் கொடுக்கறதாக இல்லையா? அதற்கு அவங்க சொல்லுகிறது என்னன்னு சொன்னால், இல்லைங்க, நாம் ஆசீர்வாதங்களை அபரிதமாக எதிர்பார்க்கணும். ஆபிரகாமை போல, ஈசாக்கை போல, தாவீதை போல, சாலமோனை போல ரொம்ப எதிர்பார்க்கணும். ஆனால் உங்கள் விசுவாசத்தை வந்து நீங்கள் பிரதிபலித்து காட்டுறதுக்காக, உங்கள் விசுவாசத்தை வெளிப்படுத்தி காட்டுறதுக்காக நீங்கள் காணிக்கை கொடுக்கணும். அப்படின்னா ஆண்டவர் மேலே நீங்கள் எவ்வளவு நம்பிக்கை வச்சுருக்கிறீங்க அதை காட்டுறதுக்காக காணிக்கை கொடுக்கணும். அதுக்கு தான் நீங்கள் காணிக்கை கொடுக்கணும். ஏன் நீங்கள் நிறைய விதைக்கணும்? ஏன் தசமபாகம் கொடுக்கணும்? அது ஆண்டவர் மேலே நீங்கள் வச்சிருக்கிற நம்பிக்கையை காட்டுறது. ஏன்னா நீங்கள் தசமபாகம் கொடுத்தா வானத்தின் பலகணிகளை திறந்து உங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதம் தருவேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அதை சோதித்து பார்க்கணும்ல, அதுக்கு தான். இப்போ ஒரு கேள்வி, காணிக்கை கொடுத்து காணிக்கை கொடுக்கிறது என்கிற ஒரு செயல்தான் விசுவாசத்தை காட்டுகிற செயல்னா, நீதியின்படி வாழுகிற செயல் விசுவாசத்தை காட்டுகிறது இல்லையா? பரிசுத்தமாக வாழுகிற செயல் நீதியை விசுவாசத்தை காட்டுகிறது இல்லையா? உண்மையின்படி வாழுகிற செயல் விசுவாசத்தை காட்டுகிறது இல்லையா? இந்த காணிக்கை கொடுக்கிற செயல் ஒன்று தான் விசுவாசத்தை காண்பிக்கிறதா? அப்போ தேவனுக்கு பிரியமாக வாழ்றது, நற்குணங்களில் வாழ்வது, சாட்சியாக வாழ்றது, இதெல்லாம் நாம் வந்து தேவன் மேல் வைத்திருக்கிற விசுவாசத்திற்கு அடையாளங்களாக இல்லையா? இந்த காணிக்கை கொடுக்கிற செயல் ஒன்று தான் விசுவாசத்துக்கு அடையாளமாக இருக்குதா? காணிக்கை யார் வேணாலும் கொடுப்பாங்க. ஆசீர்வாதம் வேணுமா? கொடுப்பாங்க. எல்லா மதத்திலையும் கொடுப்பாங்க. ஆனால் நீதியின்படி வாழ்வது, பரிசுத்தத்தின்படி வாழ்வது, உண்மையின்படி வாழ்வது, தேவனுக்கேற்ற பாதையில் நடப்பது, இதெல்லாம் தேவனோடு உறவுள்ளவர்கள் தான் செய்வாங்க. ஒரு தரிசனம் உள்ளவங்க தான் செய்வாங்க. தேவனை பிரியப்படுத்த விரும்புகிறதான் செய்வாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதெல்லாம் போதிக்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்த காணிக்கை காணிக்கை காணிக்கை. ஏன் தெரியுமா? அதில் இருக்கிற உண்மை என்னவென்றால், நீங்கள் நீதியின்படி வாழ்ந்தால் இந்த போதகர்களுக்கு என்ன கிடைக்க போகிறது? நீங்கள் பரிசுத்தத்தின்படி வாழ்ந்தால், பரிசுத்தமாக வாழ்ந்தால், சாட்சியாக வாழ்ந்தால், உண்மையாக வாழ்ந்தால், உத்தமமாக வாழ்ந்தால், பண ஆசை ஜெயித்து வாழ்ந்தால், பொருளாசை ஜெயித்து வாழ்ந்தால், உலகத்திற்கு ஒத்து போகாமல் வாழ்ந்தால், இந்த போதகர்களுக்கு என்ன கிடைக்க போகிறது? ஆனால் நீங்கள் காணிக்கை கொடுத்தா அது அவங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் நீதியின்படி வாழ்ந்தால் கர்த்தர் தான் பார்ப்பார், நீ பரிசுத்தத்தின்படி வாழ்ந்தால் கர்த்தர் தான் பார்ப்பார். ஆனால் காணிக்கை கொடுத்தா இவர் பார்ப்பார். அப்போ சுற்றி வளைத்து இவர்கள் செய்கிற காரியம் என்னவென்றால், ஒன்று ஆசீர்வாத ஆசை காட்டுறது, இன்னொன்று அந்த ஆசை நிறைவேறுவதற்கு வேதம் கூறாத ஒரு தந்திரமான வழியை காட்டுறது காணிக்கை கூட. அப்போது ஆண்டவரை இவங்க எப்படி காட்டுறாங்கன்னா, ஆண்டவர் வந்து ஒரு ஆசீர்வாதங்களை வந்து சேல்ஸ் பண்ணுகிற ஒரு வியாபாரி மாதிரி.
அதாவது நீ காணிக்கை கொடுத்தா அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். சில கடைகள் எல்லாம் அவங்க போர்டு போட்டிருப்பாங்க, இங்கே இந்த பொருட்கள் விற்கப்படும், இல்லைன்னா இங்கே இந்த பொருட்கள் வாங்கப்படும். அதை மாதிரி தேவனுடைய சமூகத்தை பற்றி இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இங்கே ஆசீர்வாதங்கள் விற்கப்படும், இங்கே ஆசீர்வாதங்கள் விற்கப்படும். அதாவது நீங்கள் காணிக்கை கொடுத்தா, காணிக்கை என்பது ஒரு பர்ச்சேசிங், அந்த ஒரு ஆக்டிவிட்டி, அதன் மூலமாக you will get the blessings. ஆனால் தேவன் ஆசீர்வதிக்கின்ற, அதாவது ஆசீர்வாதங்களை விற்கிற ஒரு வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கிறாரா? இல்லை தேவனுடைய ராஜ்யத்தில் இங்கே ஆசீர்வாதங்கள் விற்கப்படுங்கிற போர்டு போட்டிருக்குதா? இல்லை. தேவனுடைய திட்டத்தின்படி, தேவனுடைய நோக்கத்தின்படி, தேவனுடைய சித்தத்தின்படி, தேவனுடைய வழிகளில் நடந்து இந்த மாதிரி தேவனுக்கேற்ற அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதனுடைய விளைவுதான் ஆசீர்வாதம் வேண்டி காணிக்கையில். காணிக்கை என்பது வேற சப்ஜெக்ட். நான் கொடுத்து கொடுத்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை வாங்குவோங்கிறதல்ல. நாம் ஆசீர்வதிக்கப்பட்டதனுடைய விளைவாக மனநிறைவோடு, சந்தோஷத்தோடு, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தேவன் மேல் வைத்த அன்பினால் காணிக்கை கொடுக்குறோம். அதை நம்ம நிச்சயம் செய்யணும். எனவே இந்த ஆசீர்வாத வியாபார போதனைகளுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக விலகி இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் பேசிவிட்டு காணிக்கையைத்தான் அதற்கு வழியாக காட்டுகிற இந்த போதகர்களுடைய தந்திரங்களுக்கு நீங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும்.